இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆரோக்கியமான ஜெபம் பகுதி 4. வசனம் மத்தேயு 6:12. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். பாருங்க, மன்னிப்பு என்பது ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு தீர்மானமான செயல். இந்த வசனம் இன்றியமையாத ஒரு உண்மையை எடுத்து காட்டுகிறதா இருக்குது. மன்னிப்பு பெறுவது நாம் மன்னிப்பதிலேயே உள்ளது என்று இயேசு கூறுகிறார். பாருங்க, நம்ம எப்படி மற்றவங்களை மன்னிக்கிறோமோ அதே போல தான் நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க முடியும் இல்லையா? அந்த வசனத்தில் ஒன்று பார்ப்போம். எபேசியர் 4:32 பாருங்களேன். ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இந்த கால வேளையில் தேவன் நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நம்ம மன்னிக்கிறோமா? நம்ம மன்னித்தால் பரமபிதாவும் நமக்கு மன்னிப்பார் என்று மத்தேயுல பார்ப்போம் பாருங்களேன். மத்தேயு 6:14-15. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். பாருங்க, அப்போது நம்ம மன்னிச்சோமா? இன்னைக்கு காலையில் நம்ம நினைவு படுத்துவோம். நம்ம யார் மேலேயாவது கசப்பு வைராக்கியம் வைத்திருக்கிறோமா? பாருங்க, நம்ம தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்டோமா? அவங்கள நம்ம அந்த மனிதர்களை நபர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டோமா? அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறோமா ஒழுங்கா? இல்லாட்டி வைராக்கியமாக கசப்போடல இருதயத்தோடு நம்ம இருக்கிறோமா? இதெல்லாம் மனுஷங்க ஒரு வேளை பார்க்காம இருக்கலாம், ஆனால் பரமபிதா எல்லாவற்றையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறாரு நம்ம மேலே. அப்போது நம்ம இப்படி பொல்லாதவர்களாக இருந்தால் எப்படி நம்ம தேவன்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியும் மன்னிப்பு? பாருங்கள், மன்னிக்கிற குணம் ரொம்ப முக்கியம் இல்லையா? கசப்பு, வைராக்கியம், எரிச்சல் ஒரு பர்டிகுலர் நபர் மேலே இல்லை நம்ம வச்சிருந்தா தேவன் பார்க்குறாரு. நம்ம நினைக்கலாம், யாரும் நம்மளை பார்க்கலையே, எனக்கு மன்னிக்கவே முடியாது, அவங்க பண்ண தப்பை அக்செப்ட் பண்ணவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது, என்னை மட்டும் இவங்க பண்ணுறாங்க, ஒரு பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க, என்னை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா பாருங்கள், நம்ம எத்தனை வாட்டி மன்னிக்கிறோமோ அத்தனை வாட்டி நம்ம பரமபிதா நமக்கு மன்னிப்பார் என்று பார்க்குறோம் இல்லையா? அப்போது நம்ம மன்னிக்கிறது ஒரு குணமாக நம்ம வைத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த குணம் எனக்கு இல்லை, எனக்கு அது மட்டும் எனக்கு இல்லை, எனக்கு ஒருத்தவங்க மேலே கோவம் வந்துச்சுன்னா அப்படியே நான் தூக்கி ஓரமாக வச்சுருவேன் அவங்கள அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தேவன்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே மன்னிக்கும்படியான ஒரு இருதயத்தை எனக்கு தாங்கப்பா. அவர் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன் இல்லையா? நம்ம குணங்களையும் அவர் மாற்ற முடியும்.
தேவன் கிட்ட நம்ம சரண்டர் பண்ணுறப்போ தேவன் கண்டிப்பாக நம்மளை உருவாக்குகிற தேவனாக இருக்கிறார். அப்போது நீங்கள் யார் மேலேயாவது கோவங்கள், எரிச்சல்கள், மன்னிக்க முடியாத காரியங்கள் இருந்துச்சுன்னா இந்த காலவெளியில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஏன்னா தேவன் நம்மளை மன்னிக்கணும்னா நம்ம மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் பாருங்களேன். அப்போது இது ஒரு ஆவிக்குரிய சட்டமாக இருக்குது இல்லையா? நம்ம கலாத்தியர் 6:7 பார்க்குறோம் இல்லையா? நாம் விதைக்கிறதே நாம் அறுவடை செய்கிறவராக இருக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன விதைக்கிறோமோ நம்ம அதை என்ன பண்ணுவோம், அறுப்போம். அதுதான் பைபிளுடைய பிரின்சிபிளே பாருங்கள். அப்போ நம்ம மன்னிக்க தயங்கினால் நம் மன்னிப்பு தடைப்படும் பாருங்கள். அப்போ நம்ம இருதயத்தை பரிசோதிப்போம். யாரை நாம் இன்னும் மன்னிக்கவில்லை? ஆமாம், யாரும் நமக்கு எந்த அளவுக்கு தவறு செய்திருந்தாலும் அதைவிட நாமும் தேவனிடம் செய்த பாவம் பெரிது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் பாருங்கள். மன்னிப்பை ஒரு கடமையாக அல்ல, ஒரு ஆதாரமாக பார்க்கணும். அது நாம் கொண்டுள்ள பரிசுத்த தன்மையின் வெளிப்பாடாக இருக்குது. நம்ம எவ்வளோ மற்றவர்களை மன்னிக்கிறோமோ அதே அளவுக்கு நம்முடைய உள்ளமும் தேவனின் மன்னிப்பை பிரதிபலிக்கிறதா இருக்குது என்கிற உண்மையை காட்டுகிறது பாருங்க. அப்போ மன்னிப்பில் வாழ்வது என்பது தேவனின் இயல்பு நம் உயிரோடு உள்ளது என்பதற்கான சாட்சி. நம்ம மன்னிக்கிற போதே நம்முடைய உள் மனது வாழ ஆரம்பிக்கிறது. காரணம், அன்பும் மன்னிப்பும் ஒன்றாகவே செயல்படுகின்றது. ஒருத்தவங்க மேலே கோவம் இருந்துச்சுன்னா இல்லை, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே அவங்கள மன்னிக்கிற அந்த இருதயத்தை எனக்கு தாங்கப்பா. யாருமே இந்த பூமியில் எந்த மனுஷங்களுமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஆனால் நம்ம கிறிஸ்துக்குள்ளே எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு மனமாய் நம்ம அதை அவருடைய குணத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நீங்கள் என்னை மன்னித்த அளவுக்கு நானும் மற்றவர்களை மன்னிக்கும்படி எனது இருதயத்தை மாற்றுங்கள். என்னை காயப்படுத்தினவர்களை நான் மன்னிக்கிறேன். அவர்கள் செய்த தவறுகளையும் அதனால் எனக்குள் ஏற்பட்ட காயத்தையும் உங்களிடம் விட்டுவிடுகிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.